Hi hello friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த விளாக் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் எடுத்த வீடியோவை ஒரே விளாகில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நைட்டே ஒரு கிண்ணம் நிறையா தண்ணி பிடிச்சி அதில் கொஞ்சமாக சீரகம், சோம்பு, ஓமம் இது மூணும் ஊற வச்சுட்டேன். காலையில் கொதிக்க வச்சு ஒரு ஓரமாக வச்சுட்டேன். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் தான் குடித்தேன். நை காலையில் சாப்பாடு காலை உணவு எடுத்துக்கிறதுக்கே மணி பார்த்திங்கன்னா பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு. கோதுமை ரவை உப்புமா, வெங்காய சட்னி தான் வச்சு சாப்பிட்டேன். சாப்பாடும் அப்படியே அடுப்பில் வச்சு விட்டேன். மதியம் லஞ்சு பார்த்திங்கன்னா சாப்பாடு வடிச்சிட்டு ரசம் வச்சுட்டு சொரக்காய் கூட்டு செஞ்சேன். இது எல்லாத்தையும் தாளித்து விட்டுட்டு பாத்திரம் தேய்ச்சி கழுவுற வேலை இருக்குது, வீடு கூட்டுற வேலை இருக்குது. கிளம்பி பசங்களை போய் டியூஷன்லேருந்து கூட்டிகிட்டு வ ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும். என்னோடய பையனுக்கும் தங்கச்சி பொண்ணுக்கும் எக்ஸாம் இருக்குது, அவங்க போயிட்டாங்க. பெரிய பசங்க ரெண்டு பேரும் டியூஷன் போயிருக்காங்க, அவங்களையும் போய் கூட்டிகிட்டு வரணும். இதை தாளித்து விட்டுட்டு விசில் மாட்டி விட்டு தங்கச்சி வீட்டுக்கு போய் எட்டி பார்த்துட்டு வந்தேன். அவள் பார்த்திங்கன்னா வெங்காய கத்திரிக்காய் காரக்குழம்பு வச்சுட்டு இருந்தா மண் சட்டியில். மண் சட்டி வாங்கினது தான் வேலை, மறந்துட்டேன். அதில் ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ தான் வச்சுருக்கேன். இவனாச்சும் அப்பப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கா. நீ இன்னும் சமையலும் முடியலை முடிக்கலை, கிச்சனும் க்ளீன் பண்ணலை. நான் பார்த்திங்கன்னா சமையல் முடிச்சிட்டேன், கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு பசங்களை போய் கூப்பிட போகணும் அப்படின்னேன். பைனாப்பிள் ஜூஸ் அடிச்சிருப்பா போல இருக்கு. என்னை கூப்பிட்டு ஒரு டம்ளர் கொடுத்தா. இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு ஒழுங்காக கம்முன்னு போயிரு, என்னை வெறுப்பேற்றாத அப்படின்னா நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இதுதான் என் கிச்சனு, இந்த நிலமையில் இருக்குது. இதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் பசங்களை போய் கூப்பிட போகணும். க்ளீன் பண்ணி வச்சுட்டு பசங்களை போய் கூட்டிகிட்டு வந்துட்டு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். பைனாப்பிள் ஜூஸை பார்த்துட்டு எங்களுக்கும் வேணும்னு கேட்டாங்க. அவங்களுக்கும் என்னோடய பொண்ணுக்கும் பையனுக்கும் குட்டி டம்ளரில் ஒரு ஒரு டம்ளர் ஊற்றி கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் லஞ்சு பார்த்திங்கன்னா சாப்பாடு வடித்த சாப்பாடு, சொரக்காய் கூட்டு, ரசம், ஜூஸ் அவள் கொடுத்தா, முட்டை வறுத்து அவள் கொடுத்தா. என் பொண்ணும் எங்கள் அவங்க அப்பாவும் தான் சாப்பிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடல. ஒரு டம்ளர் ஜூஸை கொடுத்துட்டு என்ன திட்டு திட்டுறா தெரியுமா என்னைய என் தங்கச்சி. அப்பப்பப்பா தாங்க முடியல. பொய்யை ஏற்றுக்கிற மனசு உண்மையை ஏற்றுக்கவே மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம்னு கடைசியில் சொல்கிறேன் வாங்க. ஜூஸ் எல்லாம் குடித்து முடிச்சுட்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுற வேலை இருக்குது, அதை வந்து ஸ்டிச் பண்ண போகணும். எல்லாம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலையாக செஞ்சுக்கிட்டே வரேன். தொடர்ந்து ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து ஒரே நாளில் ப்ளவுஸ் தைக்கிற கெப்பாசிட்டி எனக்கிட்ட இப்போ இல்லை, அதனால் விட்டுட்டேன். பட்டி மட்டும் ஜாயின் பண்ணுற வேலை இருக்குது. அடிச்சுட்டு கரெக்டாக முன் பக்கத்தை வச்சு அளவு எடுத்துகிட்டு தையலுக்கு துணி விட்டு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மெத்தடில் தான் பட்டி வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். இதுவே எனக்கு நல்லா வருது, அதனால் இதை மட்டுமே ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன் இந்த மாதிரி மெத்தட்லேயே.
தெரிஞ்சதவே நல்லா தெளிவாக செஞ்சுக்கலாம்ல, தெரியாததை ஏன் பண்ணி தப்பு வரணும். அப்புறம் பிரிக்கிறதுக்கு ரொம்ப காண்டாயிருவேன். அப்புறம் ஒரே அடியாக தூக்கி போட்டு என் பாட்டுக்கு என் வேலையை பார்க்க போயிடுவேன். அதனால இந்த மாதிரியே ஸ்டிச் பண்ணிக்கலான்ட்டு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இதுவும் நல்லது கிடையாது. வேறு மெத்தட்லேயும் எப்படி ஜாயின் பண்ணணுன்றதை பார்த்து அந்த மாதிரியும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும். அடிச்செல்லாம் திருப்புவேன், கடைசியில் அது சரியில்லைன்ட்டு பிரிச்சுட்டு இந்த மாதிரி வந்துடுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு வேளை செஞ்சுட்டேன். பட்டியை ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் கொக்கி பட்டி மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பசி ஆயிடுச்சு. பனானா ஸ்மூத்தி தான் செஞ்சேன். ஒரு கேரளா பழம் ஒரு பழம், மஞ்சள் வாழைப்பழம் ஒன்று, அத்திப்பழம், பேரிச்சம்பழம், ஆளி விதை, அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீடு, பம்கின் சீடு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு சப்ஜா சீடு வேறு ஊற வச்சுருந்தேன். இந்த பக்கம் ஒரு டம்ளர் கம்பு, கேப்பை, கொள்ளு, தெனை அரிசி, உளுந்து இதெல்லாம் ஊற வச்சுருக்கேன். அந்த பக்கம் வேர்க்கடலையும் சுண்டலும் ஊறுது. நைட்டு டின்னர் செஞ்சுக்கலான்ட்டு ஊற வச்சுருந்தேன். இங்கே ஸ்மூதி பார்த்திங்கன்னா டீ கடையில் டீ ஆற்றுவாங்க பாருங்கள், அந்த கப்பில் ஒரு கப்புக்கு அடித்து வச்சுட்டேன். விசேஷ வீட்டிலலாம் சாம்பார் அள்ளி ஊற்றுவாங்கள்ல, அந்த மாதிரி கப்பு. என்னால் குடிக்கவே முடியல, பாதி தான் குடித்தேன், மீதி குடிக்க முடியல அப்படின்னு வாக்கிங் போகையில் ஒருக்க சொல்லிட்டேன். ஒரே சண்டை. அது எப்படி என்கிட்ட நீ ஜூஸ் வாங்கி குடிச்சு போட்டு நீ அடித்த ஜூஸ் எனக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு. நாகா அது எச்சி வச்சுட்டேன், அதனால் வேண்டாம்னு தான் நாங்கள் கொடுக்கல அப்படின்னேன். அதை எப்படி நீ கொடுக்காம போகலாம், எச்சி வச்சு நீ வாங்கி தின்னதே இல்லை வாருன்னு ஒரே சண்டை. இதையே நான் மறைச்சிருக்கலாம்ல, நான் வந்து பாதி தான் அடித்தேன் அதையும் குடிச்சிட்டேன் அப்படின்னு மறைச்சிருந்தா கூட அவள் என்னான்னு கேட்டிருக்க மாட்டாள். வாயடங்கம்மா அவகிட்ட வேற சொல்லிட்டேன். அதனால் சண்டைக்கு நிற்கிறா. எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக இருப்போமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்குவோம். என் தங்கச்சி தானே, எனக்கு இருக்கிற ரோசம் கோபம் அவளுக்கும் இருக்குமில்ல. நல்ல விஷயத்துலலாம் கோவப்பட மாட்டோம், இந்த மாதிரி சில்லித்தனமான விஷயத்துக்கு தான் கோவப்பட்டுக்குவோம் நாங்கள். வாக்கிங்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஊற வச்சுருந்ததை நல்லா கழுவிட்டு அப்படியே ஃபுல்லாக கிரைண்டரில் போட்டு விட்டேன். நைஸாக அரைச்சி எடுத்தோம்னா இட்லியும் ஊற்றிக்கலாம், தோசையும் ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. அதிகபட்சம் தோசை தான் ஊற்றினேன், இட்லி ஊற்றலை. அரைச்சிட்டு உப்பு போட்டு கலந்து வச்சுட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வெளியில் வச்சுட்டு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். நைட் டின்னருக்கு இந்த ராகி சேமியா தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை ரெடி பண்ணி சுரக்காய் கூட்டு வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். காம்பினேஷன்லாம் இதுதான் நல்லாயிருக்கும் அதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து சாப்பிட்ற ஆள் நான் கிடையாது. ஏதோ வயிறு நிறைஞ்சா போதும்ன்ட்டு சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நாளை முடிச்சிடுவேன். அதே மாதிரி தான் அன்னைக்கும் ராகி சேமியாவுக்கு சுரக்காய் கூட்டு வச்சு சாப்பிட்டாச்சு. திருப்தியாக டின்னரை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயாச்சு.
இல்லைப்பா, நான் தெரியாமல் உனக்கு மறந்து மறந்துட்டேன், நானே குடிச்சிட்டேன் அப்படி கூட பொய் சொல்லுவேன். அதை எப்படி தெரியாமல் நீ மறப்ப? எனக்கிட்ட வாங்கிட்டு போனேன், நீ கொடுக்குறதுக்கு மறந்துடுவியா? அது பக்கத்தில் தான், அடுத்த சீமையில இருக்கேன். காலை கதவை திறந்து காலை எடுத்து உள்ளே வச்சா எங்கள் வீடு வந்துடும்னு ஒரே சண்டை. சரி சாமி இன்னொரு நாளைக்கு கொடுக்குறேன், இன்றைக்கி கொடுக்கல அப்படின்னு சண்டைங்க. பொய் சொன்னால் நம்பியிருப்பா, உண்மையை சொல்லவும் மாட்டிக்கிட்டேன். மறுநாள் மதியம் லஞ்சுக்காக இந்த சுண்டக்காய் காரக்குழம்பு தான் வச்சிட்ருந்தேன். இந்த காரக்குழம்பு தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் சூப்பராக இருக்கும், தேங்காவே அரைச்சி ஊற்றாமல் தொக்காட்டம் வச்சாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என் பசங்க சுண்டைக்காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, வெறும் குழம்பு மட்டும்தான் ஊற்றி சாப்பிடுவாங்க. பழைய சாப்பாட்டில் புளி ஊற்றி வச்சுருந்தேன், அந்த சாப்பாடும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. வடித்த சாப்பாடு அப்படியே இருக்குது. பழைய சொரக்காய் கூட்டு குழம்பு வேறு புதுசாக வச்சது இருக்குது. நைட்டு வேக வைக்கலை அந்த வேர்க்கடலையும் சுண்டலையும், அதனால் இன்றைக்கி வேக வச்சுட்டு மதியம் தான் சாப்பிட்டேன். நாங்கள் ஜூஸ் குடித்தோம் அப்படின்னு மொதல் நாள் சொன்னேன், மறுநாள் அவங்களுக்கும் ஆசை வந்துருச்சு. வரும்போதே பைனாப்பிள் ஜூஸும் சாத்துக்குடி ஜூஸும் கடையில் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. எனக்கு கிடச்சது என்னமோ ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் தான் கிடச்சிது. அதை குடிச்சிட்டு தங்கச்சி வீட்டுக்கு போனேன். அக்கா இன்றைக்கி நான் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தேன்க்கா, எனக்கும் தான் அக்கா வந்துச்சு அப்படின்னா. சரி போய் தொலை இதுவோ அப்படின்னு சொல்லிவிட்டு இதை ப்ளவுஸ் கட் பண்ணி கொடுத்துருந்தேன் பாருங்கள், அதை ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தா. சைடு ஜாயின் தான் பண்ணணும், அளவெல்லாம் குறித்து கொடுத்துட்டேன், அப்பவும் தைக்கலை. எடுத்து கொடுத்து தையிரின்னு சொன்னால் கச கசன்னு கிடக்குது, அயன் பண்ணிட்டு தான் தைக்கணும், அப்போனா தான் நல்லா வரும் அப்படின்னு சொல்கிறேன். போ அப்படின்னா ஒழுங்கு மரியாதையாக அயன் பண்ணணும்னு சொல்லி அயன் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஜா சைடு ஜாயின் பண்ணால் லைட்டாக ஏற்றம் இருக்கும் அந்த ப்ளஸ் சிம்பிள் வர பக்கம். பரவாயில்ல இவ்வளோ தூரம், அடுத்து தைக்கும்போது இந்த கோளாறுலாம் வராமல் ஸ்டிச் பண்ணிக்க அப்படின்னு சொன்னேன். சரிக்கா அப்படின்னு சந்தோஷப்படுறா. ஆனால் ஒரு டம்ளர் ஜூஸ் கொடுக்கலன்னு அத்தனை ஒரு சண்டை பாருங்கள். நமக்கு நல்லது நல்லது செஞ்சாங்கன்னா நல்லது, கெட்டதுன்னா ஒரே சண்டை தான். ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவளை தூண்டிக்கிட்டே இருக்கணும், அப்போனா தான் செய்கிறேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் பண்ணட்டும், நல்ல விஷயத்த ஒருத்தர்கிட்டருந்து கற்றுக்கிறது அவ்வளோ நல்ல சீக்கிரமாக கற்றுக்க மாட்டோம். ஆனால் கெட்ட விஷயத்தை பாருங்கள், அடுத்தவங்க செஞ்சாங்கன்னா அப்படியே நம்ம பார்த்து செஞ்சுருவோம். அந்த மாதிரி தான் நானும் என் தங்கச்சியும். நல்லது எதுவுமே ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல செய்ய மாட்டோம், கெட்டதுன்னா சீக்கிரம் செஞ்சுருவோம். அதுக்கப்புறம் நானும் என்னோடய ப்ளவுஸுக்கு ரெண்டு ஸ்லீவ் அடித்து திருப்பிட்டு ஒரு ப்ளவுஸ் ஒரு ஸ்லீவ் மட்டும் ப்ளவுஸில் ஜாயின் பண்ணி வச்சுட்டு ஈவினிங் வந்து பார்க்குக்கு போயிட்டோம் வாக்கிங் போகிறதுக்காக. வெயிட்டு குறையுதோ குறையிலையோ வாக்கிங் போகிறது ஃபுல்லாக டென் தௌசண்ட் ஸ்டெப்பு முடிக்கிறோமோ முடிக்கலையோ பார்க்குக்கு மட்டும் போயிடுவோம். ஒரு மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ரீ ரிட்டன் வீட்டுக்கு வந்துடுவோம். நைட்டு எனக்கு தோசை, கொள்ளு தோசை தான் ஊற்றி சாப்பிட்டேன். மொ மொதல் நாள் அரைச்ச மாவு வச்சு. கொள்ளு வாசம் வந்து பச்சை வாசம் அப்படியே நல்லா ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால பசங்க வந்து விரும்புறதில்ல. குட்டி குட்டியாக தோசை ஊற்றி கொடுத்தா சாப்பிட்றாங்க, இல்லாட்டி சாப்பிடல. நானே ஊற்றி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ரெண்டு நாளில் முடிச்சிடணும், இல்லாட்டி ஒரு மூணு நாளில் முடிச்சிருங்க. அதிகபட்சம் வச்சுக்காதீங்க மில்லட் எதுவுமே, ரொம்ப புளிப்பேறினா நல்லா இருக்காது. நைட் டின்னருக்கு ரெண்டு கொள்ளு தோசை, இந்த க சுண்டக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதான் நான் தான் சொல்லியிருக்கேன்ல ஃப்ரெண்ட்ஸ், காம்பினேஷன்லாம் பார்க்க மாட்டேன். கஞ்சா இருந்தாலும் கரைச்சி குடிச்சிட்டு போயிடுவேன். எதுவாக இருந்தாலும் சைடிஷும் தேட மாட்டேன். என்ன இருந்தாலும் ஊற்றி சாப்பிட்டுக்குவேன். என்னோடய டின்னர் முடிச்சிருச்சு. இப்படி தான் போச்சு இந்த ரெண்டு நாளும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த விலாகில் பார்க்கலாம். சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Bye friends. Video பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.